இந்த சூழல் நம்மோடு congress கட்சியுடைய மூத்த தலைவர் ஒருவராக இருக்கிற trichyvelusamy இணைந்திருக்கிறார். சார், தமிழர் திருநாள் பொங்கலை வந்து திராவிட பொங்கல் என்று திமுக சொல்லுது. நீங்க ஒரு ஜனநாயக பொங்கலை கொண்டாட முயற்சி அந்த நிகழ்ச்சி பாதியிலேயே முடிச்சு நீங்க ஒரு கோமா கூட பேட்டி கொடுத்துருந்தீங்க. தமிழ்நாட்டில் அமைதி பூங்கான்னு சொல்றாங்க, ஆனால் எங்களால் ஒரு ஜனநாயக பொங்கலை கூட கொண்டாட முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இன்றைக்கு Selvaperunthagai சொல்லியிருக்கார், ஐ. பெரியசாமியோட கருத்து தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னையும் சொல்றார். இப்போ நடக்கிறதே congress ஆட்சி தான் அப்படிங்கிறார். ஆனால் நீங்கள் கூட்டணி ஆட்சி வேண்டுங்கிறீங்க. முரண் ரெண்டு பேர் பக்கமும் கருத்து மோதல் என்பது தொடர்ந்து அதிகரித்துட்டே வருது. முட்டுகிறதா மோதல்?
இது congress ஆட்சின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். அப்ப நீங்க தான் முதல் மந்திரியான்னு. அது வேற, அதுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கிட்ட கேளுங்க. ஆனால் இந்த ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று நாங்கள் கேட்பதும், நீங்க முதல்ல இன்னொன்னு சொல்றேன், திராவிட பொங்கல் சொன்னீங்க பாருங்க, உங்களுடைய கருத்தை அந்த வார்த்தையை மாற்றி போடுங்கள். பொங்கல் என்பது இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு பெயரில் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் பொங்கல். ஆகவே பொங்கல் தமிழ் பொங்கல் தான், இது திராவிட பொங்கல் இல்லை. திராவிடத்துக்கு பொங்கல் வைக்க போகிற பொங்கல். இதில் நாங்கள் கேட்பது, congress கட்சி இந்த நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கி தந்த congress கட்சி. இந்த நாட்டில் நாங்கள் என்ன சாமியார் மடமா நடத்துறோம்? எல்லா அரசியல் கட்சிகளுமே பதவிக்கு வர வேண்டும் என்று தானே விரும்புவார்கள். அதை போல நாங்கள் விரும்புவது தவறா? ஆக பதவிக்கு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புவதில் எந்த தவறும் இல்லை. அந்த தவறு இருப்பதாக நினைத்தால் அவருடைய அறியாமைக்காக நான் வருந்துகிறேன்.
நீங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் இடங்களில் போட்டி என்பது தொண்டர்களுடைய விருப்பம்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க.
தானா?
அதுதான் ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தை வருவது இயல்பான ஒன்றுதான் சொல்றீங்க. ஆனால் இதற்கான எதிர்வினை என்பது திமுகவிலிருந்து சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள் வருது. இன்றைக்கு கூட திரு manickamthakur ஒரு எக்ஸலத்தில் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார். திமுகவுடைய ஐடிவிங்க கடுமையாக ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கார். உங்களுடைய கோரிக்கைக்கு தனிச்சு நின்னா ஒரு வார்டு கவுன்சிலர் கூட வெற்றி பெற முடியாத congress கட்சி ஆட்சியில பங்கு கேட்கலாமா என்றெல்லாம் திமுகவுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள்ல கருத்துடுறாங்க. அதுக்கு உங்க பக்கமும் எதிர்வினை என்பது கடுமையாக இருக்கு. அப்ப கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சிக்குள்ள இருந்தாலும் ஒரு மோதல் என்பது முற்றி விஜய் ஒரு வாய்ப்பாக இருப்பதனால இந்த மோதல்லாம் அதிகமாக வருதா, கருத்து முரல்லாம்?
இது இல்ல, நீங்க உங்களுடைய கற்பனைக்கெல்லாம் நான் வந்து தடை போட முடியாது. நாங்கள் ஏன்னா எங்களுக்கு அதிகார பகிர்வு கொடுக்கறவங்க கூட தான் இருக்கணுங்கிற முடிவுக்கு நாங்க வந்துட்டோம். அதனால நாங்க எங்க கருத்தை சொல்றோம். congress கட்சியில் தொண்டருடைய கருத்துக்களை சொல்வதற்கு காலங்காலமாக எப்போதும் உண்டு. மற்ற கட்சியில் வேணா தொண்டர்கள் தலைவர்கள் ஏத்து கேட்டா அது தப்புன்னு சொல்லி உட்கார்றா அல்லது நடவடிக்கை எடுக்கிறதா இருக்கும். அது சர்வாதிகாரம். இங்கே congress கட்சியில் அப்படி கிடையாது. இது முக்கியமான கட்சி. ஆகவே அதுக்கு வேலை இல்லை. இன்னொரு சந்தர்ப்பம் வந்திருக்கா இல்லையா என்பதல்ல. எங்களுடைய தொண்டர் சரி, சந்தர்ப்பம் வந்ததா கூட வச்சுக்கோங்க. சந்தர்ப்பம் வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்வதானே புத்திசாலித்தனமா இருக்க முடியும். அந்த புத்திசாலித்தனம் எப்படி நீங்க தவறு சொல்லுவீங்க?
நீங்கள் சொல்வதை போலவே ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு அப்படின்னா, politics is art of favour. அரசியல் என்பது தனக்கு எது ஆதாயம் தருமோ அதை பயன்படுத்திக் கொள்வதுதானே. அதை எல்லாரும் பயன்படுத்திக்கலாம், நாங்க பயன்படுத்திக் கொள்ளக்கூடாதா? நான் திமுக பார்த்து கேட்கிறேன். கடந்த தேர்தலில் கரூர்ல பேசும்போது இன்றைய முதலமைச்சர் தமிழ்நாட்டு வரலாறுலேயே இப்படி ஒரு கேவலமான ஒரு மோசமான ஊழல் பெருவழி இருந்ததே கிடையாது சொன்னது செந்தில் பாலாஜி சொன்னாரா? அவரையே திரும்பி நீங்க எப்படி மந்திரி ஆக்குறீங்க? அப்ப அது முரண்பாடு இல்லையா? அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? இந்திய நாட்டுடைய சுதந்திரத்துக்கு போராடின congress கட்சி அதிகாரத்துக்கு வருவது கூடாதுன்னு சொல்லி சுதந்திரமே வேண்டாம் என்று தீர்மானம் போட்ட அந்த கட்சி இன்றைக்கு சொல்வதுதான் வேடிக்கையிலும் வேடிக்கை. இதற்கு மக்கள் சரியான பதிலடி தருவார்கள்.
சார், நிறைவா இன்னொரு கேள்வி சார், நிறைவான கேள்வி இது.
4 மாசம்.
இன்னொரு அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் ஒரு பார்வை சொல்றாங்க, 1996 அதிமுக கூட்டணி வேண்டான்னு எப்படி congress உடைஞ்சதோ அதுபோல 2026 திமுக ஆதரவு எதிர்ப்புன்னு ரெண்டு நிலைப்பாடு அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கு. அப்ப திமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லி congress மீண்டும் ஒரு பிளவை சந்திக்க வாய்ப்பு இருக்கு, மீண்டும் ஒரு ஜனநாயக பேரவை உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படிலாம் சொல்றாங்களா சார்?
அதாவது congress கட்சியிலேயே இன்றைக்கு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறவர்களிடம் ஆதாயம் பெறுகின்ற, நான் வார்த்தையை தெளிவாக சொல்றேன், ஆதாயத்தை பெறுகின்ற சில விரல் விட்டு எண்ணுகின்ற நபர்கள் மட்டும்தான் ஊடக வெளிச்சம் மூலமாக அதற்கு ஆதரவை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். congress கட்சியில் இருக்கிற லட்சம் லட்சம் தொண்டர்கள் முழுமையாக எந்த ஆட்சி வேண்டுமானால் வரட்டும், அந்த ஆட்சியில் காங்கிரஸ்காரனும் 4 பேர் மந்திரியாக இருக்க வேண்டும், அதற்கான முடிவை எடுங்கள் என்பதுதான் சொல்றாங்க. இன்றைக்கு கூட நான் வெளியூர்ல தான் இருக்கிறேன். வெளியூர்ல இன்னைக்கு ஒரு 200-300 தொண்டர்களை தான் சந்தித்தேன். அவ்வளவு பேர் இந்த கருத்தை தான் சொல்றாங்க. ஆகவே சென்னையில் இருக்கிற ஊடகவியலாளர்கள் சென்னையில் இருக்கிற சில பிரமுகர்களை மட்டும் பார்ப்பதாலேயே அவர்கள் சொல்லுவதுதான் congress கட்சியுடைய கருத்து என்று நினைக்க வேண்டாம். அவர்களை தவிர தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற 99.9% தொண்டர்கள், congress தொண்டர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், ஆட்சிக்கு பங்காவது வர வேண்டும், அதற்கான முயற்சியை எடுங்கள், அதற்கான காரியத்தில் நாம் ஈடுபடுவோம் என்றுதான் சொல்லுகிறார்கள். அதில் மாற்றமே இல்லை. எங்களுடைய பணி தொடரும். வரப்போகிற தேர்தலில் எங்களுக்கு யார் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தருகிறார்களோ அவர்கள் அமைச்சர்கள் இருப்பார்கள். அதிகாரத்தில் ஆட்சியிலும் பங்கு இல்லை என்று யார் சொன்னாலும் அவர்கள் எதிர்கட்சியாக இருப்பதற்கு அவர்கள் நாம் முடிவு செய்து விட்டார்கள் என்பதுதான் பொருள்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.